ஹாய் வீவர்ஸ், இப்போ சாக்லேட் ஃபேக்ட்ரி டீ ஃபேக்ட்ரிக்கு நம்ம வந்திருக்கோம். எத்தனை பேர் சாக்லேட் ஃபேக்ட்ரி டீ ஃபேக்ட்ரி பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். ரொம்பவே எக்ஸைட்டாக இருக்குது உள்ளே போய் பார்க்குறதுக்கு. இந்த ஸ்டெப் வழியாக தான் உள்ளே போகணுமா? ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே வந்துட்டோம், என்ட்ரி ஆகிட்டோம். எவ்வளோ தேயிலைங்க கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ப்ராசஸாக நடந்துகிட்ருக்கீங்க. அவங்க வந்து அந்த தேயிலையெல்லாம் எடுத்து அந்த இது மேலே வைக்கிறாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போய் அந்த மிஷின்குள்ளே கொட்டுது. கொட்டி அந்த மிஷின் வந்துட்டு அந்த தேயிலையை வந்து எவ்வளோ தூரம் மிஷின் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு பாருங்கள். ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்குது அந்த மிஷின்ஸ். இப்போ அந்த ஹோல் வழியாக அந்த மிஷின் வந்து தேயிலையை வந்து அப்படியே கீழே இறக்குது. நம்ம கீழே ஸ்டெப் வழியாக கீழே வந்துட்டோம். இந்த மிஷின் வந்து தரம் பிரிக்குது. முதல் தரம் இரண்டாம் தரம்னு பிரித்து ஒரு பேக் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. என்ட்ரி டிக்கெட் 20 ருபீஸ் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாக்லேட் ஃபேக்ட்ரி பாருங்கள். சாக்லேட் மிஷின் இது தான். ஒவ்வொரு சாக்லேட்டும் ஒவ்வொரு தரமாக இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. 100 கிராமே 120 ரூபா இந்த மாதிரி ரேஞ்சு, 140. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஃப்ளேவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரேட்டு இங்கே ஃபிக்ஸடாக இருந்துச்சு. சாக்லேட் பாருங்கள், ஷேப்பெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் வாங்கியிருந்தேன்.